மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடு, மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடு, மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடு, மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடு.
ஏன்னா என்னல கீரல் விழுந்திருக்கிற மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கா? உள்ளது சொல்லுலா. இவன் பதில் சொல்ல மாட்டாரே, சாணிய கரைங்களா. தீர்ப்பு சொல்லுவேன்.
ஊருக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயமா சொல்ல போறேன். ராமசாமி நம்ம பையன்ல, கரைச்சு வச்ச சாணிய பொம்பளைங்களை விட்டு மூஞ்சில ஊத்தி ஊரை விட்டு அஞ்சு வருஷம் தள்ளி வைங்கப்பா.
காதலிக்கிற தப்பிண்டா ரெண்டு பேருக்கும் தண்டனை குடிக்கணும். பொம்பளைங்க விவகாரத்துல மட்டும் இறக்கம் பொத்திக்கிட்டே வருதோ?
இல்ல, நீ சொல்ற மாதிரி அந்த கண்ணம்மைக்கும் தண்டனை கொடுத்து ஊரை விட்டு வெளியே அனுப்புனா வெளியே போய் அவங்க தப்பு செய்வாங்கல்ல, பிறகு தேரையூர் மரம் போயிருமில்ல. இப்ப கூட பயலோட பொண்ணுங்களுக்கு தான் தண்டனை அதிகம். ஊரை கூட்டி எல்லாரும் முன்னாலையும் கண்ணம்மை ராமசாமிய காதலிக்கிறான்னு சொல்லிவிட்டோம். என்னமே அவளை எவல வந்து கட்டிக்குவான்?
ஏல அழுது முதிங்களா கேளுங்களே. இதுக்கு முதல் அசிங்கப்பட்ட பொண்ணுகள்லாம் கை போனது கால் போனது இந்த மாதிரி கிழட்டாளுக்குள்ள கொடுத்துருக்கோம்.
ஏலா என்னமுடா கை இந்த பக்கம் எழுது, கைய கட் பண்ணிடுவலா?
ஏன்னா உங்களை சொல்லுவேன், அந்த அவள இல்ல சொன்னேன்.
ஏலா கேட்டு முதி இங்க உட்காந்து எந்திரிச்சு போலாம் அந்த பக்கம். ஏலா என்னமுடா பாத்துட்டு நிக்கிறியா? சாணியை கரைச்சு அவன் தலைமையில ஊத்துக்கடா.
நம்ம ஊர் கட்டுமானப்படி நீதாளா முத முத சாணி தண்ணி ஊத்தணும்.
முளைச்சு மூணு இலை விடல நாண்டுகிட்டு நிக்கிறது பாரு, எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
இந்தாளா புடி.
பாத்தீங்களால, எந்த மூஞ்சியை தினமும் ரசிச்சு பார்த்தாலோ அதே மூஞ்சிலே சாணியை கரைச்சி ஊத்த வைக்க போறானுல. இவங்க விளங்குவானுங்கிற
விஷா மூதிங்க விளங்க மாட்டேனுவா.
ராமசாமி மாட்டிக்கிட்டா, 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 ஹை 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 ஹை, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா.
சும்மா இல்ல, நீ வேற கொண்டையா இருக்காம்ல, மோசமான ஆளு.
ஆமா.
<laughs>
ஆத்தா.
ஏன் ஏன் பைத்தியமா முடிச்சிருக்கு? அவன் ஏன் அடிக்க வழங்காத பயல. நீ வாமா பாவி பைய, அடிச்சா கேட்க ஆத்தானும் இல்ல அப்பனும் இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்டு அனாதை புள்ளன்னு இப்படி போட்டு அடிக்காதே. வாதாயி
எனக்கு பொசுக்குது. இப்படி சோறு குடுப்பியாளா?
ஆமா
இப்படி சோறு குடுப்பியான்னு சொல்லு.
வாதாயி நான் தாரேன்.
பொசுக்குது. ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி மாட்டிக்கிட்டா, ராமசாமி
பாலா
ஏ மாடசாமி, உன் மாடு சாணி தண்ணி ஊத்தி சொல்லியே நாங்க உன் மூஞ்சில ஊத்திட்டுமா?
மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்டா.
மண்டை, இந்த பொஞ்சாமி பொண்ணு வயசுக்கு வந்துருச்சாமே, நிஜமாவாலே?
என்னாச்சு? நான் என்னமோ புதுசு மாதிரி என்னவே இருக்கிறேன்.
அட ஆமாவே.
இல்ல இங்க பாருல, தலைவருக்கு இதெல்லாம் தெரியுதுல.
இந்த மாதிரி விஷயத்துக்கு இவர் தானே தலைவர்.
அட சும்மா இருங்க, ஊரு பாக்குதுல்ல.
சாத்துங்க
வே ஊத்துங்க.
அதாவே.
நம்ம ஊருக்குள்ள காதல் பண்றீங்களோ?
என்னவே காதுல கடுக்கனை காணோம்.
ஏவே காமாட்சி பொண்ணு ஆசைப்பட்டு கேட்டதுவே, கழட்டி கொடுத்துட்டவே.
முந்தா நாள் தானே நான் மோதிரத்தை கொடுத்தேன்.
ஏவே நீங்க எல்லாம் சின்ன சின்ன கொடுத்துருக்கவே, நான் அருணா கயிறுல கொடுத்தேன்.
ஐயோ, தங்க அருணா கயிறு கொடுத்துருக்கான்.
அது பித்தளவே.
அதால உன் இடுப்பு சுத்தி பாசி பிடிச்சிருக்கு.
ஐயோ பாவம்.
போதும் போதும், அந்த நாயை அஞ்சு வருஷத்துக்கு ஊரை விட்டு போக சொல்லுங்க.
டிக்கெட் டிக்கெட் சில்லறையா கொடுங்க. எங்கம்மா போனா? சில்லறையா கொடுங்க. Ticket ticket.
Sorry சாரியா கொல்லாத போரி.
பாட்டி, அந்த ஆளை பார்த்து நம்ம ஏத்து விட்டு பொண்ணாத்தக்கா மாவு மாதிரி இல்ல?
அந்த ஊழ முக்கன சே இருக்காது.
ஐயோ பாட்டி, அவருதான் வேணும்னா அந்த ஆளே கேள.
இருள கேக்கேன். ஏல நீ ஊழ முக்கனா இந்தால கேக்குறதுக்கு பதில் சொல்ல. நீ தேரி ஊரு தானே? நீ பொண்ணாத்த மவன் தானே?
ஆமா.
என்னல ஓமா, உங்க அம்மைக்கு உன்னை பெத்து போட்டப்ப நான் தான்ல மருத்துவம் பார்த்தேன். சின்ன வயசுல ஊழ முக்க வடிச்சுக்கிட்டு என்ன லட்சணமா இருந்தான் தெரியுமா? இப்ப பாரு. ஆன்னுட்டு.
ஏல, எந்த ஊர்ல இருக்க?
மெட்ராஸ்ல.
அங்கதான் எங்க கறிக்கட்டையும் இருக்கான் பாப்பியாலே.
பாட்டி, மெட்ராஸ் பெரிய ஊரு, அங்க அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பார்க்க முடியாது.
ஓஹோ, மெட்ராஸ் பெரிய ஊரா. ஏல, மெட்ராஸ்ல என்னல பண்ற?
படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப முடிச்சிட்டேன்.
இங்கனோடி பள்ளிக்கூடம் இல்லாமையா மெட்ராஸ்ல போய் படிக்க போன? படிச்சு என்னத்தல கிழிக்க போற?
Bloody old lady.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல. இங்க இருந்து போகும்போது மூக்க வடிச்சுக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு போறானுவ. அங்க இருந்து வரும்போது குழாயும் கண்ணாடி மாட்டிக்கிட்டு பவுரு காட்டுறானுவோ. பவுரு பவுரு. ஏல, உங்க அம்மைக்கு சல்லி கிள்ளி அனுப்புவே?
படிக்கிறப்ப எப்படி பாட்டி?
சாவுற வயசுல உங்க அம்மைக்கு நல்ல தண்ணி ஊத்துங்கப்பா, ஆள் ஐந்து போனா. ஏல, தலைக்கு நல்ல தேங்காய் எண்ணெய் தேய்ச்சான்னு பரட்டைய போட்டுக்கிட்டு பே மொழி முழிக்காம பாரு. மூதேவி மூஞ்சியே வத்தி போச்சு. முருகா.
ஆனாலும் நீ ரொம்ப மோசம் கிளவிப்போ. பாவம் அந்த பையன் பயந்துட்டான் தெரியுமா? என்ன
இந்த குத்த வச்ச பிறகு குமரி பொண்ணுவ ஊரு கணத்துல தண்ணி எடுக்க போறதே தப்புன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ என்னடானா அவளை கோயில் குளம்னு கூட்டிட்டு போய் இந்த ஊருக்குள்ள என் பேரை இழப்பப்படுத்துற போல இருக்க.
மலை போல சொத்த மச்சனம் போட்டு போன பவுர்ல பேசுறான்.
தா என்னங்க முணங்குற?
நான் ஒண்ணும் முணங்கலப்பா.
ஆ போடல.
அவர் வருவார வர மாட்டாரோ அந்த மாட்டு வண்டியிலே. அவர் தருவாரோ தர மாட்டாரோ.
ஏய் சுந்தரி,
ஏலா கல்யாணி,
திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தா சொன்ன, இப்பதான் வாரியலோ?
என்னடா கல்யாண பொண்ணு மாதிரி வந்து நிக்க?
ஆமா,
என்னடா ஆச்சு?
ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது, அதான் குறை. பொம்பளை புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சிருந்தா பெத்தவியலுக்கு வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்கும்னு சொல்லுவாவல்ல.
ஆமா,
நம்ம ஊர் அப்பனங்களுக்கு அந்த வருத்தம் கொஞ்சம் கூட கிடையாது.
எதுக்குல வருத்தப்படணும்?
உனக்கு ஒரு இடம் புரிய மாட்டேங்குது. வாலிப பயல்களுக்கு பயந்துதான் பொம்பளை புள்ளைய சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க பாத்திருக்கோம். ஆனா நம்ம ஊர் பயல்களை கண்ணடிச்சாவே அஞ்சு வருஷம் ஊரை விட்டு தள்ளி வச்சிடாவல. அதனால ஒரு பயல்களுக்கும் சைட் அடிக்கிறதுக்கு தைரியமே வரமாட்டேங்குது. அப்புறம் பொம்பளை புள்ளைய சீக்கிரம் கட்டி கொடுக்கணுன்ற பயம் பெத்தவங்களுக்கு எங்க இருந்து வரும்?
அடி ஆத்தே,
நானும் காத்து வாக்குல எவனாவது கண்ணடிப்பான், கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடிடலான்னு பாக்குறேன். ஒரு பய
நீ வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆறு மாசம் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டேஸ் ஆச்சு. ஒரு மாப்பிள்ளைய பாப்போம் கட்டி கொடுப்போன்னு எங்க அப்பா நினைக்கவே மாட்டேங்க. சுந்தரிக்கோ, நீ உடங்குடி ஸ்கூல்ல தானே படிச்ச?
என்னடா? ஆமா.
அது ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா படிக்கிற ஸ்கூல் தானே?
ஆமா.
அங்க நீ யாரையும் சைட் வச்சிருக்கியா?
சீ,
ஆ, அடிச்சிருப்ப.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கிறான்ல.
நெசமாவா? பயல்களை பக்கத்து பக்கத்துல பார்த்த போறோமா நீ யாரையும் லவ் பண்ணல?
எல்லாம் ஒரு மனக்கட்டுப்பாடுதான்.
சரி, எவனாவது ஒருத்தனை பார்த்து இவன் நமக்கு புருஷனா வந்தா நல்லா இருக்குமேன்னு மனசுல கூடவா நினைச்சதில்ல?
அது
எனக்கு தெரியும் உனக்கு லவ் வந்திருக்கும். சொல்லு சுந்தரி.
இல்லடா, அந்த மாதிரி என்னைக்குதான்.
ஏய் சொல்லு சொல்லு சுந்தரி. மனசுக்குள்ளே வச்சு அவிஞ்சு போ. எல்லா பொண்ணுகளும் உள்ளுக்குள்ள ஒரு புருஷனை வச்சுதான் இருக்காளுவ. நான் தான் நாதி அத்தவளா போயிட்டேன். என்ன சுந்தரம்,
நீயா?
ஒருத்தனும் மாட்ட மாட்டேங்கிறான்.
இல்ல எப்பயா வந்த?
இப்பதான் வந்தேன்.
படிப்பெல்லாம் நல்லா முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டமா.
இல்ல என்னல இப்படி அழிந்து போயிட்ட? மைனி சோறு கீறு போட்டாலா இல்லையா? ஐயோ கண்ணெல்லாம் டொக்கு வந்து கழ மாதிரி ஆயிட்டியல. படிப்பு படிப்புன்னு யார உடம்பு இப்படி கெடுத்துட்டல? விருந்து மருந்து மூணு நாளைக்குன்னு காட்டிட்டாளா?
அம்மா வாமா, உள்ள போய் பேசிக்கலாம்.
மைனி வரட்டும் நான் கேட்கேன்.
ஐயோ, இங்க மானத்தை வாங்காத, வாமா.
தேரியோருக்கு வழி கண்டுபிடிக்கிறதுக்கு மேல கால் ரெண்டு கரண்ட் போடும் போல இருக்குப்பா. பா
என்ன வேணும்?
தேரியூருக்கு வழி தெரியல.
நான் சொல்லவா?
உனக்கு தெரியுமா? சொல்லுமா.
வா வால. தேரியூர்ல எங்க போகணும்?
வடக்கு தெருவுக்கு.
வடக்கு தெருல யார பார்க்கணும்?
குப்புசாமியே.
அட, நம்ம குப்புசாமியா?
உனக்கு தெரியுமா?
ஓ, நல்லாவே தெரியுமே. தோ இப்படியாவே நேரா போ.
இப்படிதானே வந்தா?
இந்த பக்கமாவா வந்தா?
ஆமா.
அப்ப இப்படியா போ.
இப்படியா? ஏ பைத்தியம், சிரிக்கும் போதே நினைச்சேன்.
நல்லா
ஞான பண்டிதா, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கணுமே. சரோசா வா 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 வா. இன்னைக்கு மொத போன நீதானா? என்னடா வேணும்?
எங்க அம்மா சொன்னாவ எங்க அம்மா சொன்னாவ பத்தேசா பாக்கும் நல்லாக்கு புளியும் கொண்டக்காரன் கடையில வாங்கிட்டு வர சொன்னாவ.
ஏடா உங்க அம்மா என்ன கொண்டக்காரன் சொன்னா?
ஆமா.
வாய மூடல. அவளை எனக்கு பன்னெண்டு ரூபா பாக்கி. போய் உங்க அம்மையை வர சொல்லலாம்.
ஏ இவர் என்ன? அப்பா, இந்த பொண்ணு பள்ளிக்கூட விட்டனே பள்ளிக்கூட விட்டனே நொல்லி விடுறாப்பா.
ஏடா இவனை நீ ஒள்ளி விட்டா?
அவன் மட்டும் ஒளிஞ்சு விளையாட வரியா ஒளிஞ்சு விளையாட வரியான்னு கூப்பிடுறான்ல.
இல்ல இவனை நீ ஒளிஞ்சு விட்டா கூப்பிட்டியா?
நீ மட்டும் கமிஷனுக்காக கூப்பிடலாமா?
இல்ல நீ போடா. ஏடா நீ போடா.
என்ன
ஏ கொண்டக்காரரே, ஒரு மனச்சோ பொண்ணு குடும்.
ஏடா வா வா வா.
யாரு மின்னலா?
இல்ல உங்க அம்மா ஜன்னலு. போடா. பிறக்கும் போதே உலகத்தை அழிக்க பிறந்திருக்குதுங்க. மனச்சோப்பு இருக்குது, எட்டு ரூபா அறுபது பைசா ஆடலாம்.
என்ன இப்படி அநியாய வேலை சொல்றீரு? சந்தையில மூணு ரூபா தானே.
ஏடா அது மனசோப்பு இல்ல, மாட்டுக்கு போட்டு தேய்க்கிறது. சப்பறது சவ முட்டாயி கொப்பளிக்கிறது பன்னீரோ.
என்னடா சொல்றீரு?
ஏடா உன் அண்ணன் இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சு விட்டாலேரா. உறவுக்காரங்க வந்தா உர வைக்க ஒரு ஆளுக்கு அரிசி உன் வீட்டுல இல்ல. மனசோப்பு கேக்குதோ? மனசோப்பு சோப்பு இல்ல ஒண்ணு இல்ல போடா.
ஏன் கொண்டக்காரன் என்ன பண்ண பிடிச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு மனச்சு தானே காசு வேணும், இந்த கொடுங்க.
இல்ல என்ன நாமினேஷன் தாக்கலா?
இது என் சொந்த தொகுதி, அண்ணன் போஸ்டாவே ஜெயிச்சிருவேன்.
நீ டெபாசிட் இழக்க போறது உறுதியில.
சோப்புக்கு நீ தானே துட்டு கொடுத்தீரு. ஒரு நாள் வீட்டுக்கு வாரு.
வந்துடுறேன்.
இல்ல நீ அவ வீட்டுக்கு போக போற, போகும்போது ரெண்டு டஜன் துணி துவைக்கிற சோப்பு வாங்கிட்டு போ.
எதுக்குறாச்சு?
நீ குடிக்கணுமில்ல, போலா.